மணலூர் மகா மாரியம்மன் கோவில் தேரோட்டம். திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர்.
செக்கால கைதான் இழுக்கணும், செக்கால கையில தான் கட்ட இல்ல. இல்ல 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 செக்கால கையில கட்ட இல்ல, செக்கால கையில கட்டார. சீட்டை வாங்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா இருங்க. எல்லாருக்கும் விபூதி தருவாங்க, எல்லாருக்கும் விபூதி தருவாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை அருகே மணலூர் மகா மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் பிரம்மோற்சவ விழா கடந்த ஏழாம் தேதி அம்பாளுக்கு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. தொடர்ந்து தினந்தோறும் இரவு அம்மன் பல்வேறு வாகனங்களில் வீதியுலா நடைபெற்றது. முன்னதாக அம்பாள் குதிரை வாகனத்திலும் இரவு புஷ்ப பல்லக்கில் வீதியுலா காட்சியும், தொடர்ந்து அம்மனுக்கு பால்குடம் எடுத்து பக்தர்கள் நேர்த்திக் கடனையும் செலுத்தினர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் மகாமாரியம்மன் எழுந்தருள திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். ஐயம்பேட்டை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
இல்ல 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 இழுப்பா இழுப்பா இழுப்பா. கட்ட இல்ல, கட்ட சுத்தமா இல்ல, கட்ட சுத்தமா இல்ல. இல்ல செக்கால கை, செக்கால கை தான் இழுக்கணும் பாரு. செக்கால கை, செக்கால கை தான் இழுக்கணும், செக்கால கை தான் இழுக்கணும். செக்கால கையில தான் கட்ட இல்ல. இல்ல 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 எங்கேயும் கட்டல, எதுலையும் கட்டல, எதுலையும் கட்டல, எதுலையும் கட்ட இல்ல, எதுலையும் கட்ட இல்ல. இல்ல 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 எடுத்துருங்கப்பா. இல்ல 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 சார் கட்டல, கட்டல, எதுலையும் கட்டல. கல்ல கல்ல டேய் தம்பி எடுங்கப்பா. சொல்றதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. வெளியில இருந்து வந்து எடுக்கிறவங்க வெளியில போய் எடுங்க. நேரா வந்து கொடுத்தாங்க. நேரா காசுலாம் லூசா தான் இருக்கு. இல்ல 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 உன் கைதான் இழுக்கணும். இல்ல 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 உன் கைதான் ஏற்ற என்ன தம்பி வாட்டுற கட்டையே என்ன தம்பி வாட்டுங்க. எதுலையும் கட்ட இல்ல, இழுக்கணும் பாரு. உன் தெம்பை காட்டு, தெம்பை காட்டு. உன் தெம்பு இல்ல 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 கட்ட இல்லையா, கட்ட இல்லையா, கட்ட இல்லையா, கட்ட இல்லையா, இல்ல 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 கட்ட இல்லையா, இழுக்கையா ரெண்டு பேரும் இழுக்கையா.